பாரதிய ஜனதா கட்சியில் அத்வானிக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையே எந்தவித மோதலும் இல்லை என்று அக்கட்சியின் மூத்த தலைவரான venkaiya naidu தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் சுதந்திர தின உரையாற்றிய போது பிரதமர் மன்மோகன் சிங்கை அளவுக்கு அதிகமாக விமர்ச விமர்சித்ததாக narendra modi மீது காங்கிரஸ் கட்சி கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தது. பாஜக மூத்த தலைவரான அத்வானியும் narendra modi அவ்வாறு விமர்சித்திருக்க தேவையில்லை என்று தெரிவித்திருந்தார். இது அத்வானிக்கும் மோடிக்கும் இடையேயான பிளவு இன்னமும் சரியாகவில்லை என்பதை காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் கூறினர். இந்நிலையில் அத்வானிக்கும் மோடிக்கும் இடையே எந்தவித மோதலும் இல்லை என அக்கட்சியின் மூத்த தலைவர் venkaiya naidu கூறியுள்ளார். கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், advani பேசிய போது யார் பெயரையும் குறிப்பிடாமல் தான் கருத்து தெரிவித்ததாகவும் அதனால் மோடியுடன் கருத்து வேறுபாடு என்று கூற முடியாது என்றும் தெரிவித்தார். மேலும் ஆளுங்கட்சியான காங்கிரசே பிரதமர் வேட்பாளர் யார் என தெரிவிக்காத நிலையில் எதிர்க்கட்சியான பாஜக அவசரப்பட தேவையில்லை என்றும் venkaiya naidu தெரிவித்துள்ளார்.